எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Kadagam Ayilyam நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் தேதியே ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆயிட்டாங்க. கொஞ்சம் காலதாமதமான பதிவாக இருந்தாலும் சரியான ஒரு பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்றேன். ஏன்னா ராகுவும் கேதுவும் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை கடக்க கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகள் எடுத்துப்பாங்க. சனி எப்படி ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு போறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுத்துக்கிறாரோ அதே போல ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷம் எடுத்துப்பாங்க. சரிங்களா? ஸோ ஒன்றரை ஆண்டுகள் அப்படின்றது ஒரு லாங் டேர்ம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நீண்ட ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுல இந்த சனி ராகு கேதுக்கள் வந்து பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆன உடனே பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பாங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. பெயர்ச்சியாகி மூன்று மாதங்களுக்கு பிறகேதான் பலன்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். நல்லதோ கெட்டதோ அது ரெண்டுமே நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அது வரைக்கும் வாழ்க்கையில பெரிதளவுக்கு மாற்றங்கள் எதுவுமே இருக்காது. லைஃப் வந்து எப்படி இருந்துச்சோ அதே மாதிரிதான் இப்பயும் போயிட்டு இருக்கும். ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கடகம் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படிப்பட்ட தாக்கத்தை கொடுக்க போகுதுன்னு சொல்லி தெளிவா பார்க்கலாம் வாங்க. அதாவது கடகத்தை பொறுத்த வரைக்கும் ராகு எட்டாம் இடத்துலையும் கேது ரெண்டாம் இடத்துலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போறாங்க. சரிங்களா? ஸோ ரொம்ப ஒரு நீண்ட ஒரு நாட்கள். சரிங்களா? இதை போ இந்த காலகட்டங்கள்ல இது எப்படிப்பட்ட ஒரு தாக்கத்தை கொடுக்கும் ஆயில்யத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெளிவாகவே பார்க்கலாம். முதல்ல ரெண்டாம் இடத்துல கேது இருக்காருங்க. பொதுவா வாக்குஸ்தானத்துல கேது இருக்கும்போது கொடுத்த வாக்கை வந்து அவ்வளவு எளிதில காப்பாற்ற முடியாத ஒரு நிலைக்கு அந்த ஜாதகர் தள்ளப்படுவார்கள். சரிங்களா? ஆனா பெரும்பாலும் யாரிடமும் வந்து வாக்கு கொடுக்காம இருக்கிறது கடகம் ஆயிலத்துல பிறந்தவங்களுக்கு சிறப்புங்க. அதே போல தேவையற்ற வீண் விவகாரங்கள், வீண் விஷயங்கள்ல மூக்க நுழைக்க வேண்டாம். அதாவது பிரச்சனை அப்படின்றது இவங்களாதான் போய் மாட்டிப்பாங்க. பிரச்சனை இல்ல, பிரச்சனை தேடி வரதை விட இவங்களாதான் மூக்க நுழைச்சு பிரச்சனை இல்லை மாட்டிப்பாங்க. அப்ப பெரும்பாலும் இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சியால நீங்க பெரும்பாலும் பிரச்சனை அப்படின்னு இருந்தாவே கொஞ்சம் விலகி போறது சிறப்பா இருக்கும். தேவையில்லாம போய் மூக்க நுழைக்காதீங்க. ரெண்டாவது, செலவுகள் சார்ந்த விஷயங்கள், குடும்ப வாழ்க்கை, குடும்ப உறவுகள் சார்ந்த அமைப்புகளுக்காக, நண்பர்கள் சார்ந்த அமைப்புகளுக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகமாக செய்வீங்க.
பணத்தை அதிகமாக சிக்கனப்படுத்த வேண்டிய ஒரு நேரம் இந்த நேரம். முடிஞ்ச வரைக்கும் காசை வந்து சேமிச்சு வைக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா எவ்வளவு சம்பாதித்தாலும் இன்னொரு பக்கம் காசானது விரயமாகும். ஸோ அந்த விரயங்களை தவிர்க்கணும்னா நீங்க முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை விட கொஞ்சம் சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க அதிகமாக கவனத்தை செலுத்தணும், ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டாவது, கடன். கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், சரிங்களா? கடன் நிறைய கிடைக்குதுன்னு சொல்லிட்டு அதிகப்படியான கடன் வாங்கி பிரச்சனைகளையும் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? ஏன்னா ரெண்டாம் இடம் வலுக்க வலுக்க செலவுகள் அதிகமாக செய்வீங்க, சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும், போகம் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி பயணங்களும் அதிகமாக மேற்கொள்வீங்க, பயணங்களால் ஆதாயத்தையும் அதிகமாக பார்ப்பீங்க. அதே போல கடன் வாங்கி சொந்தமா வீடு, மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களையும் அமைத்துக் கொள்வீங்க. ஆனா எல்லாத்தையுமே உங்களோட சக்திக்கு மீறி செய்யாதீங்க. உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளோக்கு ஏற்ற மாதிரி கடன் வாங்கி அதிகமா வாங்கிட்டு கஷ்டமும் படாதீங்க, சரிங்களா? ஏன்னா அத்தகைய அமைப்புகளை தான் இந்த குரு பகவானும் சரி கேதுவும் சரி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா கணவன் மனைவிக்குள்ள குடும்பத்துல ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு பிரச்சனைகள் அப்படின்றது இருந்து கொண்டே தான் இருக்கும். அஷ்டம சனி முடிந்தாலும் கூட கேது ரெண்டுல இருக்கிற வரைக்கும் இந்த நிலை நீடிக்கும். ரெண்டாவது, எட்டாம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராகு மறைவு ஸ்தானத்துல இருக்கும்போது கொஞ்சம் மறைமுகமான வழியில ஒரு வருமானம், ஒரு திடீர் அதிர்ஷ்டங்கள், சரிங்களா? எதிர்பாராத வகையில், எதிர்பார்த்தே இருக்க மாட்டீங்க. இந்த எதிர்பார்க்காத வகையில ஒரு பெரிய ஒரு வருமானம் திடீர்னு கைக்கு வந்து சேரும். ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு லாட்ரி, ரேஸ், பந்தயம் இது சார்ந்த ஏதோ ஒரு அமைப்புல, ஒரு ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்புல வந்து ஒரு திடீர்னு ஒரு பெரிய லம்பா ஒரு அமௌண்ட் வரும். அதே மாதிரி எதிர்பார்க்காத வகையில பெரிய பிரச்சனையும் தேடி வரும். அதுதான் எட்டாம் இடத்து ராகு செய்யும். அதிர்ஷ்டத்தையும் அவரே கொடுப்பார், அதே போல பிரச்சனையும் அவரே கொடுப்பார் அந்த ராகு. அதனால இந்த அதாவது நான் தெளிவா சொல்றது என்னன்னா, கடகம் ஆயிலத்துல பிறந்தவங்க ஒரு கோடு ஒண்ணு போட்டுக்குங்க. இந்த அளவுக்கு தான் நான் சம்பாதிக்க போறேன், இந்த அளவுக்கு வந்தா எனக்கு போதும், இதுவே எனக்கு திருப்தியா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோடு போட்டுக்கிட்டு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாதுங்க. எவ்வளவு காசு வந்தாலும் பத்தாம இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு நீங்க அதை நோக்கி, பணத்தை நோக்கி அதிகமாக நீங்க ஓட ஓட பிரச்சனையை நோக்கி நீங்க ஓடுறீங்கன்னு அர்த்தம், சரிங்களா? அதை மட்டும் நீங்க தெளிவா பாத்துக்குங்க கடகம் ஆயிலத்துல பிறந்தவங்க. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்குங்க, சரிங்களா? ரொம்ப நாளா நீங்க வந்து வெளிநாடு போறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா எதுவுமே கை கூடல, எல்லாமே கிட்டக்க வந்து கை நழுவி போகுது அப்படின்ற பட்சத்துல இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கு. வெளிநாடு அதாவது அப்ராட்ல நல்ல ஒரு வேலை கிடைச்சி அங்கேயே வந்து உங்களுக்கு செட்டில் ஆகிறதுக்கான சில வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஏற்கனவே வெளிநாட்டுல பறிகும் பறி பணிபுரிகின்ற நம்ம நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் ஓரளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக மாற்றங்களை கொடுக்கும், முயற்சிகளுக்கு தகுந்த வெற்றியை கொடுக்கும். பாக்கியத்துல சனி இருக்காருங்க. ஓரளவுக்கு தந்தை தந்தை சார்ந்த வழியில சில செலவுகள் விரயங்களை கொடுத்தாலும் ஒரு சில முன்னேற்றத்தையும் இந்த சனி பகவான் கொடுப்பார்.
அது மட்டும் இல்லாம ராகு எட்டுல இருக்கும்போது கொஞ்சம் எதிர்பாலினம் சம்பந்தப்பட்ட நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணுங்க. ஏன்னா திருமணம் ஆனவங்களுக்கு இது சரியாக பொருந்தி வரும். ரெண்டாவது, ஆரோக்கியத்துல அக்கறை நீங்க எடுத்துக்கணுங்க. சரிங்களா? எது முக்கியமோ முக்கியமா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், சுகர், டயபெட்டிஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த கொழுப்பு, கொலஸ்ட்ரால் சார்ந்த பிரச்சனைகளை நீங்க பார்ப்பீங்க. ஒரு நாற்பது நாற்பத்தைந்து வயது நீங்க கிராஸ் பண்ணிட்டாவே கொஞ்சம் ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க. அதிகமா வந்து பெரிய ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்லாம் அதிகமா எடுத்துக்காதீங்க. உடம்புக்கு எது ஆரோக்கியமோ, எது வந்து உடம்புக்கு சக்தியோ சக்தியை கொடுக்குமோ அத்தகைய உணவுப் பொருட்களை அதிகமா சாப்பிடுங்க. ஏன்னா ரெண்டுல கேது, ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கறாரு, எட்டுல ராகு. சரிங்களா? இது வருமானத்தையும் கொடுக்கும், பிரச்சனையும் கொடுக்கும். ரெண்டுத்தையும் சேர்ந்த ஒரு கலப்பு பலன்களாக தான் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நிறைய கடகராசிக்காரங்க அது ஆயில சில இருந்தவங்க அனுபவிக்க போறீங்க. ஆனா நான் தெளிவா சொல்றது இதுதான். ஹெல்த்தை பார்த்துக்குங்க, பேச்சை குறைச்சிக்குங்க, கடன் அப்படின்ற ஒரு அமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அளவோட வாங்கி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா பிரச்சனைகள் எதுவும் பெருசா இருக்காது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அது சரியாகணுன்ற பட்சத்துல விநாயகரை மட்டும் பிடிங்க. அவரை பிடிச்சிக்கிட்டா போதும், நிச்சயமா வாழ்க்கையில நீங்க நல்லாவே வந்துருவீங்க, குடும்ப பிரச்சனையும் தீரும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.